யுரியூப்பர்ஸின் புதிய வியாபாரம் ஹெல்பிங் வீடியோ சமூகச் சிதைவு வியாபாரமாக்கி தன்மானத்தைதொலைக்கும் யூடியூபர்ஸ். சமீபகாலங்களில் சமூக ஊடகங்களில் உதவி கேட்கும் காணொலிகளும் கோரிக்கைகளும் பரவி கிடக்கின்றன. உலகளாவிய ரீதியில் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி மற்றும் இணைய பயன்பாடு போன்றனவே இதற்கு பின்னணியாக காணப்படுகிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் உதவி கேட்பதையே பெரும் கௌரவ குறைவாக பார்த்த காலம் ஒன்றும் இருந்தது. மிகவும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் மட்டுமே அடுத்தவர்களின் உதவியை நாடும் தலைமுறையினர் மத்தியில் அந்நியர்களிடம் உதவி கேட்பதை கூச்சமாகவே நினைக்காத தலைமுறையினர் உருவாகிவிட்டனர். இலங்கையை பொறுத்தவரை 30 வருடங்களுக்கு மேல் நடந்த யுத்தம் இந்த நிலைமைக்கு ஒரு காரணமாக கூறப்படுகிறது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்கள் புலம்பெயர்ந்து ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகளுக்கு சென்றதையும் குறிப்பிடலாம். யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. அப்போது புலம்பெயர் உறவுகள் தாயக உறவுகளுக்கு அன்றாடம் உயிர் வாழ உதவிகள் புரிந்தனர். தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த வன்னி மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணத்தின் பகுதிகளில் புலம்பெயர் நாடுகளின் உறவுகளை கொண்டிருந்தவர்கள் மிக குறைவாகவே காணப்பட்டிருந்தனர். அப்படியிருந்தும் போர்க்காலத்தில் கிடைத்த நிவாரணங்கள் மற்றும் உள்ளூரில் மேற்கொண்ட சுய தொழில் முயற்சிகள் மூலம் தன்னிறைவாக வாழ்ந்தார்கள். தமக்கு அன்றாட பயன்பாட்டுக்கு தேவையான காய்கறிகளை அவர்களே வீட்டு தோட்டங்களில் பயிரிட்டனர். யுத்தம் முடிவடைந்த 15 வருடங்களில் நிலைமை மிக மோசமாகிவிட்டது. தன்னிறைவு பொருளாதாரம் மறைந்து தங்கியிருத்தல் பொருளாதார சமூக முறைமை ஒன்று உருவாகியுள்ளது. அடுத்தவர்களிடம் கையேந்துவது என்பது ஈழத்தமிழர்களின் கலாச்சாரத்தில் ஒன்றாகி கலந்து வருகிறது. துரதிருஷ்டவசமானது என சமூகவியலாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இந்த கலாச்சாரம் சாமானிய மக்களிடம் மட்டுமல்ல, இலங்கை அரசாங்கமும் அதற்கு விதிவிலக்கல்ல. இலங்கையை மாறி மாறி ஆண்டு வந்த ஆட்சியாளர்களும் உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம், சீனா, இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் என உலகெங்கும் கையேந்தி கடன் வாங்கியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க உதவிகளை புலம்பெயர் மக்களிடம் வாங்கிக் கொடுக்க தரகர்களும் உருவாக்கிவிட்டார்கள். சிலர் தாமாகவே உதவி கோரும் காணொலிகளை மற்றும் கோரிக்கைகளை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு உதவி பெறுகின்றனர். பலரால் அது முடிவதில்லை. ஆனால் இதற்கெனவே யூடியூப் சேனல்கள் நடத்துபவர்கள் இதில் இடைத்தரகர்களாக செயல்படுகின்றனர். யூடியூப்பில் உதவி வீடியோக்களை போடுபவர்களால் பல்வேறு சர்ச்சைகள் ஏற்படுகின்றன. உதவி வீடியோக்கள் போடுபவர்கள் தன்னிச்சையாக செயல்படுகின்றார்கள். அவர்களை ஒழுங்குபடுத்தும் கட்டுப்படுத்தும் எந்த விதிமுறைகளும் இல்லை.
அந்த வீடியோ எடுத்து போட்டபடியா வந்து தன் மகளோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியா போயிட்டு.
பிள்ளைகிட்ட கேட்டிருக்கோம்.
அதான்.
ஆனா இப்ப உதவி செய்யறாக்கள வீட்லயும் பிரச்சனைகள் இருக்கும், அதை வெளியே காட்ட மாட்டேன்.
ம் ம்
உங்களோட கண்ணீர்களை வச்சு கொண்டு உழைக்கணும். மக்கள் அறியாம ஒரு சின்ன பிள்ளைக்கு உதவி செய்றீங்க, நாளைக்கு அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போய்க்க, நாளைக்கு அந்த பிள்ளை டாக்டரா வந்துட்டு, டாக்டரா வந்தாலும்
ம் ம்
அந்த அந்த இது வேறு.
5ஆம் ஆண்டுல நடந்த விஷயம் இருக்கும்,
அதான். அப்புறம் அந்த புள்ள இன்னும் ஒரு இடத்துக்கு போக அவன் ஆறாவது சொல்லி சொல்லி கேட்பின, நீ வீடியோல வந்த வீடியோல
காலத்துக்கு இருக்கும்.
அது சரி.
வந்த.
இப்போ எங்களை
அதுக்கு பிறகு அந்த புள்ள படிச்சு
உதவி போகக்கூடாதுன்ற நோக்கம் இல்லை, உதவி வந்து பிள்ளையா போகுதுன்றதான் நோக்கம்.
இல்ல.
இவ்வாறான உதவி வீடியோக்களை தயாரிக்கும் போது தனிநபர் தகவல் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தப்படுவதில்லை. சம்பந்தப்பட்ட காணொலிகளில் தோன்றும் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் ஏற்படுத்தப்படுகிறது. பல சமூக சீரழிவுகள் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களும் இவ்வாறான உதவி காணொலிகளை யூடியூபில் தயாரிப்பவர்களால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. துஷ்பிரயோகங்கள் இடம்பெறும் போது பொறுப்பு குரலும் இல்லாமல் போகின்றது.
15.
போயிட்டு வாங்க.
என்ன சின்ன புள்ளைங்க இப்ப அந்த புள்ளான்னு சொன்னது அம்மா சாம அவர் இருந்தா நான் இவரை கொண்டு மாடி வர மாட்டேன். அவர் மாடியில கிடக்கு. அதான் உங்களை கேட்டு நான் கொஞ்சம் சாமன் சரி ஏழா புள்ளிய நான் வச்சிருக்கிறேன். மனநோய் என்ன மனநோய் உள்ளாதான் நான் ஒத்துச்சேன்.
நீ கதைக்கிற ஓமண்ட ஒத்துக்கொள்றான்.
நீங்க ஏழு ஏழு இதை எடுக்கிறாங்க எல்லாம் பணக்காரருக்கு தான் எடுத்து கொடுத்து கொடுத்து
சரி, நீ கதைக்கிற இவ்வளவு வெறும் எடுக்காதாக்கல. நீ கதைக்கிற ஓமண்ட
நான் எடுத்தேன்.
சாமான் நீங்க வேண்டிக்கலானே.
சமீப நாட்களில் இவ்வாறான உதவி வீடியோக்களை வெளியிடும் யூடியூபர்களுக்கிடையான வாய்க்கால் சண்டையால் பல அதிர்ச்சிகரமான விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. இந்த விடயம் இப்படி ஒரு பணம் கொட்டும் தொழிலாக மாறியுள்ளது. அப்பாவி பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் சுரண்டப்படுகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இப்படி வீடியோக்கள் போட்ட யூடியூபர்ஸ் பெரும் செல்வந்தர்களாகவும் மாறியுள்ளனர். ஆடம்பர செலவுகளையும் செய்கின்றனர். இவ்வாறான குற்றச்சாட்டுகளை பல தமிழ் யூடியூபர்கள் வடக்கு கிழக்கில் எதிர்கொள்கின்றனர். அதில் கிருஷ்ணா என்பவர் முக்கியமானவர். கிருஷ்ணா தான் இலங்கையின் சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்தில் இலங்கை கொடியுடன் முன்னிலையில் ஊர்வலமாக சென்றவர். எப்படி உதவி காணொலிகளை வெளியிட்டு மோசடி நடப்பதாக கிருஷ்ணாவை இவ்வாறு கூறுகிறார்.
ஒரு வீடியோவில் வந்துட்டு கதைக்கிறான் வந்து அவன் மட்டுமன்றி இல்லை, அதுக்கு முன்னம் வந்து எங்களை எதிர்க்கக்கூடிய எல்லாருமே போட்ட வீடியோவில் கதைச்ச விஷயம் வந்து எப்படியான அந்த உதவி செய்கிற வீடியோ மூலமாக எப்படி அந்த சீட்டிங் நடக்குதுன்றாலாம். இப்போ 5 பேர் வந்து காசு அனுப்பியக்குள்ளே வந்து கனடாலேருந்து 5 பேர், இப்போ கனடா வந்து வேணாமே, கனடான்னு சொன்னால் அவன் தன்னை சொல்ல நினைப்பான். லண்டன்லேருந்து 5 பேர் காசு அனுப்பியக்குள்ளே 5 பேருமே வந்து சொல்கிறாங்களாம் தங்களோட பேர் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்களாம். சரிதானே? அப்போ சொல்லேக்குள்ளே வந்து நான் அந்த ஒரு அண்ணாண்ட காசை கொடுத்து போட்டு 4 பேர்ட்ட காசையும் நான் எடுத்தால் அவருக்கு நான் என்னண்டு 5 பேருக்கும் இது உங்களோட காசை தான் கொடுத்தேன்னு சொல்லி இப்போ ஃபோர்வர்ட் பண்ணி விட்டேன்னு சொன்னால் அந்த 4 பேர்ட்ட காசும் எனக்காம். இதில் முதலாவது விஷயத்தை யோசிக்கணும். 5
மோசடி குற்றச்சாட்டுகளை யூடியூபர்ஸ் மாறி மாறி குற்றம் சாட்டுகின்றனர். SK Krishna மீது தமிழ் ப்ரோ என்றவரும் DK கார்த்திவன்னி என்ற யூடியூபரும் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கிடையில் SK கிருஷ்ணாவின் ஆடம்பர பிறந்தநாள் கொண்டாட்டமும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திடீர் பணக்காரனான SK Krishna ஆடம்பர வீடொன்றை கட்டி வருவதாகவும் சமூக ஊடகங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. SK கிருஷ்ணாவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் கிருஷ்ணாவின் வங்கிக் கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இருப்பதாக குறிப்பிடுகிறார். அவர் மேலும் கூறும்போது கிருஷ்ணாவின் குடும்பத்தாரின் தகவலின்படி கிருஷ்ணா ஹெல்பிங் வீடியோ போடுவதன் மூலம் மாதாந்தம் 25 லட்சம் வருமானம் ஈட்டுவதாகவும் கூறுகிறார். இந்த ஹெல்பிங் வீடியோக்கள் எந்த விதமான தணிக்கையுமின்றி தயாரிக்கப்படுகின்றன. இப்படியான வீடியோக்களை தயாரிப்பவர்கள் பயன்படுத்தும் மொழியிலும் பிரச்சனை காணப்படுகிறது. இரட்டை அர்த்த வசனங்களில் பேசுவது, அந்தரங்க தனிநபர் விடயங்களை கிளறி வெளிச்சம் போட்டு காட்டுதல் என பல ஆபாசங்களும் ஒரு சில யூடியூபர்ஸால் அரங்கேற்றப்படுகிறது.
இன்றைக்கு தர காசு வந்து அந்த 10,000 ரூபாக்குள்ளே வராது, சரியோ? அப்போ அது புரிம்பு இது புரிம்பு, சரியோ?
இந்த ஃபோட்டோவில் அங்கே அந்த சேர்ந்துட்ட ஃபோட்டோ ஃபேஸ்புக்கில் விடுவேன்லாம் சொல்லித்தான் கடைசியில் கட்ட வேண்டி வந்தது. இல்லைன்னா பேச விட்டுருப்பேன் சும்மா வச்சு போட்டு.
இப்போ நீங்கள் அதுக்கு முன்னமே சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்துட்டீங்க.
சும்மா ஃபோட்டோ சேர்ந்தேன்னு ஃபோட்டோக்கள் எடுத்து மற்றபடி ஒன்றும் இல்லை. ஃபோட்டோ எடுத்தால் அந்த ஃபோட்டோ ஃபேஸ்புக்கில் விடுவேன்லாம் சொல்லி விரட்டி அவர் கட்டினா எல்லாம் பேச விட்டுருப்பேன் சும்மா வச்சு போட்டு.
சரி, இப்போ அவ்வளோ தூரம் உங்களை எல்லாம் விரட்டி கல்யாணம் செஞ்சவர் இப்போ ஏன் விட்டார்?
இப்படியான நபர்கள் உதவி கோரும் காணொலிகளை தயாரித்து புலம்பெயர் மக்களிடம் உதவி கோருகின்றனர். சமீபத்தில் ஒரு பிரபலமான யூடியூபர் மூலம் புலம்பெயர் நாட்டில் வாழும் ஒரு நபர் வன்னியில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றுக்கு உதவி புரிந்துள்ளார். உதவி வழங்கிய நபர் இலங்கைக்கு சுற்றுலா வந்த சமயம் குறிப்பிட்ட குடும்பத்தினரை சந்தித்து பழகியுள்ளார். வெளிநாட்டில் இருந்து வந்தவர் திரும்பிச் சென்று விட்டார். உதவி வாங்கிய குடும்பத்தில் கணவனை இழந்த தாயையும் 13 வயது மகளையும் திருமணம் செய்வதாக கூறி துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இறுதியில் தலைமறைவாகிய புலம்பெயர் நபரை அறிமுகம் செய்த யூடியூபரை அணுகிய போது அவரும் தனக்கும் சம்பந்தப்பட்ட நபருடன் தொடர்பு இல்லை என கையை விரித்துவிட்டார். இப்படியான சமூக சீரழிவுகளும் பெருமளவில் நடக்கின்றன. புலம்பெயர் நாடுகளிலிருந்து உதவி புரிகிறோம் என்ற பெயரில் சில ஆண்கள் கெல்பிங் வீடியோ மூலம் அறிமுகமாகும் பெண்கள் மீது பாலியல் சுரண்டல்களிலும் ஈடுபடுகின்றனர். ஈழத்து எம்ஜிஆர் தியாகி தனது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் உதவி வழங்குவதாக ஏழை மக்களை வரவழைத்து அவர்களை வரிசையில் மணிக்கணக்கில் காக்க வைத்து அடித்த கூத்துக்கள் போலவே எஸ்.கே. கிருஷ்ணாவின் நடவடிக்கைகளும் அமைந்துள்ளன. உதவி செய்ய வேண்டும், அந்த உதவியால் நன்மை விளைய வேண்டும். ஒரு உழைக்க திராணியற்ற சோம்பர் சமுதாயத்தை உருவாக்க வழி சமைக்க கூடாது. அதே நேரம் உதவி வாங்கிக் கொடுக்கும் இடைத்தரகர்கள் விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சரி ஐயா, உங்களோட பிரச்சனையே சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, சாப்பாட்டுக்கு என்ன செய்றீங்க, உங்களுடைய நேர்கள் உங்களுக்கு எப்படி உதவி செய்யலாம், அதை சொல்லுங்க.
தம்பி, அது இப்போ கனாலமாக எனக்கு வேலை இல்லை, வயதும் போட்டுது, வருத்தமும் வந்துட்டுது, வருமானமும் இல்லை, ஒரு தினம் வேலையும் தராங்கள் இல்லை. இப்படி உங்களை போல யாரையும் வந்து ஏதாவது தந்தா மாத்திரம்தான்.
இப்போ நாங்கள் வந்து இதை முடிச்சுக்கொள்வோம். எனக்கு வந்து ஒரு கட் பண்ணு வந்து காசு கொஞ்சம் வச்சிருக்கிறேன்.
ஓகே.
அதோட கொஞ்சம் மரக்கறி சாமானும் என்கிட்ட இருக்கு. அது வந்து முழுக்க முழுக்க வெளிநாட்டுக்காரங்களாம் தந்தது.
ஓ ஓ ஓ
ஆனா நான் தரைக்கல, நான் தான் உங்கள்கிட்ட தாரேன் மாதிரி என்ன இருக்கா தெரியும் தானே, கொஞ்சம் கும்பிட்டு கொஞ்சம் இந்த காலில் விழுந்து அப்படி ஒரு பில்டப் பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சரியா? இல்லாட்டி நான் காசு தர மாட்டேன். சரியா? சரி, திருப்பி. அப்ப ஐயாக்கு வந்து கணா அண்ணா ஒரு ஆள் வந்து 50,000 ரூபா அனுப்பியிருக்கிறார், சரிதானே? அப்ப ஐயாக்கு நாங்கள் அந்த காசை நாங்கள் இப்ப கொடுக்க போறோம், சரியா?
எந்த கனடா அண்ணா தம்பி?
இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, கனடா அண்ணான்னு சொன்னா கனடா அண்ணான்னு சொல்லி போட்டு வாங்கி கொண்டு போகணும், சரியா?
ஓகே ஓகே, சரி சரி சரி.
இந்த கேள்விகள் கேட்கக்கூடாது, சரியா?
இல்லை இல்லை இல்லை.
கனடா அண்ணா 5-6 பேர் கனடா அண்ணா இருக்கணும்.
ஆ
நீங்க பேரை சொன்னா நம்ம நான் மாட்டுப்படுவேன், சரியா?
ஆ, சரி சரி.
கனடா அண்ணாண்டா கனடா அண்ணா. சரி, இப்ப நான் இந்த பாட்டை போடு, சரியோ? நான் இப்ப வந்து சுட்டாலும் சங்கு நிலா எப்போதும் அந்த பாட்டு போடு, சரியா?
தொட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெள்ளையடா மென்மக்கள் என்னாலும்
இப்ப கண்ணி பாருங்க. வாழ்த்துக்கள், சந்தோஷம், நல்லா இருங்க, சமைச்சு சாப்பிடுங்க.
தம்பி, நீங்களாம் அந்த உதவி செய்கிற பேர்ல வந்து வீடியோ எடுத்து போடுறாள்.
மென்மக்கள்.
எப்படி சொல்லக்கூடாது? உதவிகள் செஞ்சு நல்ல விஷயங்களை செய்யறோம்னு சொல்லணும், சரியா?
என்ன தம்பி நல்ல விஷயம்? இந்த
இப்ப நல்ல விஷயம் செய்யக்கூடாதுன்றீங்க, உதவிகள் செய்யக்கூடாதுன்றீங்களோ?
நீங்க உதவி செய்தால் அந்த விஷயத்தை வந்து மற்றாக்களுக்கு விற்க கூடாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த அளவுக்கு மானம் எல்லாம் இருக்குது என்ன, அதை விட்டுட்டு பாட்டை போட்டு கேஷை கொடுத்து போட்டு மற்றாக்களுக்கு விற்கிறீங்க.